ஆவுடையார் கோவில், பெருந்துறை, திருப்பெருந்துறை ராஜகோபுரம், அதுக்குள்ள பக்கத்தில் கோவில். இது சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயம் இது போயிட்டுருக்கு. கோயிலை பற்றி எண்ணிலடங்காத விஷயங்கள், நிறைய மர்மங்கள் அது மாதிரி போயிட்டுருக்கு. சின்ன வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். திருப்பணி கொஞ்சம் கொஞ்சம் வேலை ஆகிட்டுருக்கு. சிற்பிகள்லாம் திருப்பணி வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இன்னைக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, திருவாசகத்தை பற்றி ஒரு நிகழ்வு பட்டிமன்றம் மாதிரி போயிட்டுருக்கு. அவருடைய புகழை பரப்புறதுக்கு இந்த ராசகோபுரத்துக்கு கோயிலுக்கு மேற்கு பக்கமாக அமைந்திருக்குள்ள இந்த குளம் தெப்பக்குளம். அருமையாக இருக்கும். பெரிய ஸ்தலம், நிறைய சிற்பங்கள் கல்வெட்டுகள்லாம் நிறையா இருக்கும். இப்போ நம்ம இடத்த பிடிப்போம். திருவாசக பெருமாளுடைய சொற்பொழிவு இன்று நடக்குது. ஆவுடையார் கோவில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் சேர்ந்தது. அதெல்லாம் திருப்பணி வேலைகள் நடக்கிறது. புளித்தோல் பை, புளித்தோல் ட்ரெஸ்ஸு, ப்ரைஸு எல்லாம் விற்கிறாங்க. ருத்ராட்ச மாலைகள்.
ஒவ்வொரு மூளை மூளை, வரி மூளை, ரத்த மூளை, கசி மூளை, வாயு மூளை, சுத்த மூளை, நெசி மூளை எல்லாமே.
அதான் மருந்து கொடுக்குறாரு.
ஏறிடுச்சுன்னா அவ்வளோதான், மேலையெல்லாம் கொப்பளம் வந்துடும், தோலெல்லாம் கருகி போயிடும்.
என்ன மருந்துன்னு தெரியல.
மிளகு, ஏலக்காய், திருநீர் பச்சை, வல்லாரை, ஓமவல்லி, நெல்லிக்காய், அதிமதுரம், ஆவரம்பூ, ஆவத்திப்பூ. போட்டோ பிடிக்காதீங்க, நீங்களாம் பிடிக்காது. அதிமதுரம், ஆவரம்பூ, ஆவத்திப்பூ, செம்பருத்தி பூ, ரோஸு, திருக்கடுகா, ஆடாதொடை, கருஞ்சீரக, வெத்தலை, பனங்கிழங்கு. இந்த போட்டோலாம் பிடிக்கூடாது, எங்களுக்கு பிடிக்காது. நாங்கள்லாம் விளம்பரம் பண்ணுவோம் உங்களுக்கு.